ஆனால் எனக்கு இப்போ நீங்கள் உள்ளே வரும்போதே பார்த்தேன், கையில் பெருசாக கட்டு போட்டு வந்திருக்கீங்க. தம்பிகள்கிட்ட நீங்கள் முதல்ல சொல்கிறது என்னன்னா, தம்பி கை உடஞ்சிருச்சுன்னா இலைய வச்சு கட்டு சரியாயிடும்பீங்க. நீங்கள் மட்டும் எதுக்குன்னு போய் ஹாஸ்பிட்டலில் கட்டு போட்டு வந்தீங்க?
தம்பி அண்ணன் சொல்கிறத விளங்கிக்கணும். ஒரு விஷயம் விளங்கிக்கங்க. கொரோனா தடுப்பூசி போடாத போடுறோம் பைத்தியக்காரன் நான் சொல்லுவேன்.
ஆமாம்
ஆனால் என் பிள்ளைகளுக்கு நான் போடுவேன். ஏன் போடுவேன்? ஏன்னா என் பிள்ளை. நீ அப்படி இல்லை, புரியுதா?
ஆமாம்
ஆங்கில வழி கல்வி படிக்காதவன் படிக்கிறவன் முட்டாளுன்னுவேன், தமிழ் வழி கல்வி படிக்கணும்னுவேன். ஆனால் என் பிள்ளை எங்கே படிக்க வைப்பேன்?
ஆமாம், படிக்கிறார் நல்லா பெரிய காலேஜ்.
அப்படி. ஆமாம், கையெலும்பு உடஞ்சிருச்சுன்னா மரத்தில் இருக்க இலையை எடுத்து சுற்றிக்க எலும்பு சேர்ந்துரும்னு சொல்லுவேன்.
ஆமாண்ணே,
எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் இங்கிலீஷ் மருந்தை தேடி போவேன். புரியுதா? விளங்குன்னு நினைக்கிறேன், உனக்கு விளங்குன்னு நினைக்கிறேன்.
விளங்குது விளங்குது விளங்குது.
அதனால் நான் சொல்கிறத ரசிச்சுக்க, சிந்திச்சுன்னா புத்திசாலி ஆயிடுவேன்.
ஆ
சிந்திக்காத, சிந்திக்காம அறிவாரமாக வராத,
அண்ணா, சிந்திச்சிருந்தா எப்பயோ உங்களை விட்டு போயிருப்போண்ணே. சிங்கிதுக்காக இங்கே இருக்கோம்.
அதுதான் நல்லது. அது விளங்குதுன்னு நினைக்கிறேன். தம்பி விளங்கிருக்கு, தம்பிக்கு விளங்கிருக்கு, கை தட்டுங்க.
ஆ ஆ
அடுத்த கேள்வி என்ன
அண்ணா, என்கிட்ட ஒரு கேள்வி இருக்குண்ணே.
சொல்லு தங்கச்சி.
அண்ணா, சமீபமாக RSS மேடையில் உங்களை பார்த்தேன். திடீர்னு எதிர்க்கிறீங்க, திடீர்னு ஆதரவு தர்றீங்க, என்னென்ன உங்க நிலைப்பாடு?
தங்கச்சி, நீ RSS மேடையில் பார்த்தல, எனக்கு ஒரு கரை விழுந்துருச்சு, காவி கரை விழுந்துருச்சு. ஆனால் மறுநாள் பத்திரிகையாளர் சந்திப்பில் எனக்கு வலதுபுறம் பின்புறத்தில் யார் இருந்தா?
ஆமாண்ணே, ஒரு ரெண்டு இஸ்லாமியர் இருந்தாங்க.
இஸ்லாமியர் இருந்தாங்க.
ஆமா.
அப்போ நான் என்னுடைய அடையாளத்தை மாற்றிக்குவேன், புரியுதா? தேவைப்பட்டா இப்போ அந்த படத்துக்கு கிறிஸ்துவர்களுடைய எதிர்க்கிற படம் இருக்குல்ல, பரமசிவன் பாத்திமா, அதுக்கு போவேன்.
ஆ,
அடுத்த நாள் நம்மளுடைய இதுக்கு வந்துடுவேன், புரியுதா? அதனால் எந்த மேடைன்னு பார்க்காதீங்க, என்ன பேசுனேன்னு பாருங்க.
நல்ல ஸ்ட்ராட்டஜிண்ணே, நல்ல ஸ்ட்ராட்டஜி.
சரிண்ணே சரிண்ணே.
ஆமாம்.
ஆ.